கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன்.
சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வசனம் 15. ஒவ்வொரு உயிரும் தன் இனத்தின் மீது அன்பு பாராட்டுகிறது. ஒவ்வொரு மனிதரும் தமக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு செலுத்துகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
அயலாரோடு நல்லுறவு கொள்வோம். இரத்த உறவு மட்டுமே சொந்தமா? உள்ளங்கள் ஒத்த எந்த உறவும் சொந்தமே. தனது தேவை முடிந்ததும் தள்ளிவிட்டு மண்ணை போடுபவர்கள் மத்தியில் தவறி விழுந்தாலும் தாங்கி பிடிக்கும் உறவுதான் அயலான் உறவு.
கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன். 25ஆம் நாள். உற்றத்தாரும் சுற்றத்தாரும் இருக்கலாம் ஓரளவு. பரிதவிப்பின் போது ஓடி வருவது அண்டை வீடு உறவு மட்டுமே. உறவுகள் என்பவை நம் கையில் பிடித்திருக்கும் மணல் துகள்கள் போன்றவை. எப்போதும் உதிர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அதை எப்படி தக்க வைத்துக் கொள்கிறோம் என்பதில் இருக்கிறது நமது திறமை. நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் மன ஆறுதல் அடைவதற்கும் மிகப்பெரிய பாலமாக அமைவது அண்டை வீட்டாருடன் நமக்குள் உறவு. இந்த உறவு இரத்த பந்தத்தில் ஏற்பட்டதல்ல.
இன்றைய டிஜிட்டல் யுகம் நம்மை வெளிச்சத்திரைக்குள் இருட்டு வாழ்க்கை வாழ அழைக்கிறது. ரயில் சிநேகங்களும் குட்டிச்சுவர் உரையாடல்களும் டீ கடை பெஞ்சுகளும் கூட இன்று டிஜிட்டல் வலைகளுக்குள் வலுவிழந்து கிடக்கின்றன. அடுத்த வீட்டு நபரின் பெயர் தெரியாத நகர வாழ்க்கை.
உறவுகள் சுயநலத்தின் சுருக்க பைகளில் முடிந்து வைப்பல்ல. அவை மனித நேயத்தின் வீதிகளில் நிரப்பி வைப்பது எனும் உண்மையை நாம் புரிந்து கொள்வோம். எனவே அயலாருடன் உறவு என்னும் புதிய பூவை நம்முள் மலர விடுவோம். உறவு என்னும் அன்பின் அலைகள் நம் குடும்பத்தில் சங்கமமாகட்டும்.
கிறிஸ்துவில் நாம் புதிய கட்டிடமாக உருப்பெற வேண்டுமென்றால் இறைவனின் உறவில் மட்டுமல்ல, நம் அயலாருடனான அன்பிலும் உறவிலும் இசைவாக பொருத்த வேண்டும். எனவே இத்தவக்காலத்திலிருந்து உறவுகளின் பகைமை மறந்து உறவுக்கு இதயம் திறந்து உறவெனும் அன்பில் இணைந்து அயலான உறவில் சங்கமிப்போம்.
ஜபம். அயலானோடு உறவு கொள்ள அழைப்பவரே எம் இறைவா, உன் மீது அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக எனும் உம் கட்டளை ஒன்றே போதும். சக மனிதர் மீது நாங்கள் அன்பு கொள்ள இனி தொடரும் நாட்களில் எங்கள் அண்டை அயலவரோடு எங்கள் உறவுகளை புதுப்பித்து வாழ வரம் தாரும். ஆமேன்.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, அன்பு குழந்தைகளே, கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன் என்னும் தவக்கால சிந்தனையில் இன்றைய நாளில் உங்களுக்கான கேள்வி: உறவுகள் என்பவை எதை போன்றது? இந்த தவக்காலம் உங்களுக்கு கடவுளின் அருளை பெற்றுத்தரும் காலமாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன பாசத்தின் மடியில் என்னையும் பதறுகிறாள் என் தாயை பாசத்தின் மடியில் என்னையும் பதறுகிறாள் என் தாயை பதறுகிறாள் என் தாயை பா.